கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். சாமுண்டீஸ்வரி பார்த்தோம்னா இளையராஜா வச்சு கார்த்தியை கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்து வந்து கார்த்தி வந்து பார்த்தோம்னா இளையராஜாவை பார்க்கறதுக்காக வரவும் அந்த நேரத்தில் சாமுண்டீஸ்வரி வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அடுத்ததான் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனே கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி பார்த்தோம்னா அவங்க வந்து எப்படியாவது கோயில் கும்பாபிஷேகத்தை நல்லபடியாக நடத்தணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து எல்லா வேலையும் கவனிச்சிட்டு இருக்கவும், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சிவனாண்டி கிட்ட சந்திரகலா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு எப்படியாவது வந்து இந்த இளையராஜாவை அழைச்சிட்டு வந்துருங்க, அவனை வச்சுதான் இந்த கோயில் கும்பாபிஷேகத்தை தடுத்து நிறுத்த முடியும். அதே மாதிரிக்கு கார்த்தி யாருங்கிற உண்மையை நம்ம போட்டு உடைக்கணும் அப்படிங்கவும் உடனே சிவனாண்டியும் அவன் எங்க இருக்கான்னு தெரியல, எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வர அப்படிங்கிறாங்க. அதே மாதிரிக்கு பார்த்தோம்னா இளையராஜா வந்து ஃபோன் பேசிக்கிட்டே வரவும் அப்போ ஒரு கார்ல வந்து ரெண்டு மூணு பேர் வந்து இறங்குறாங்க. இறங்குனதுமே இளையராஜா கிட்ட சொல்றாங்க, ஒழுங்கு மரியாதையா கார்ல வந்து ஏறு அப்படிங்கும்போது நான் எதுக்காக ஏறணும், நீங்களா யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஏன் சொன்னாதான் நீ ஏறுவியோ அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போது ஒழுங்கு மரியாதையா கார்ல வந்து ஏறலன்னா அப்புறமா என்ன பண்ணுவானே தெரியாது அப்படிங்கும் போது அப்ப இளையராஜாவும் எப்படியாவது அவங்ககிட்ட இருந்து தப்பிச்சு போயிடலான்னு சொல்லிட்டு முயற்சி பண்றாங்க. ஆனாலும் வந்து அவங்க விடாப்படியா அவங்கள வந்து தூக்கிட்டு வந்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா இளையராஜாவை ஒரு சேர்ல உட்கார வச்சு அவங்க கையை காலெல்லாம் கட்டி வச்சிருக்கவும், என்னை எதுக்கடா அப்படி தூக்கிட்டு வந்திருக்கிறீங்க, என்னை விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜா கத்திக்கிட்டே இருக்கும்போது யார் இந்த மாதிரிக்கு நம்மளை பண்ணியிருப்பாங்கன்னே தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க. சாமுண்டீஸ்வரி வரவும் இளையராஜா அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவங்களும் நம்மளை வந்து இந்த மாதிரிக்கு தூக்கிட்டு வர சொல்லியிருக்கிறாங்க, இப்போ என்ன நடக்க போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இளையராஜா ரொம்ப பதட்டமா இருக்கவும் அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து வராங்க. இதை எந்த கொஞ்சம் கூட நீ எதிர்பார்த்திருக்கவே மாட்டேலாம், நான் தான் ஒன்று தூக்குனது அப்படின்னு சொல்லும் போது என்ன அத்தை மேடம் இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், இங்கே பாரு என்ன இன்னொரு தடவை அத்தைன்னு சொன்னேன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான் அப்படிங்கும்போது, ஆமாம் நீங்கள் தானே வந்து எங்கள் மாமாவை கல்யாணம் பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா நான் உங்களை அத்தைன்னு தானே கூப்பிட முடியும் அப்படின்னு சொல்லவும், இங்கே பாருடா நீ வந்து உண்மையில இந்த கிழவியோட பேரன் கிடையாதுன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுது, அதனால உண்மையை சொல்லு, நீ யாருன்னு உண்மையை சொல்லு, அது மட்டும் இல்லாமல் அந்த கிழவியோட பேரன் யாருங்கிறதும் உனக்கு தெரியும், நீ உண்மையை சொல்ல போறியா இல்லைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்க பாருங்கத்த நான் தான் வந்து பாட்டியோட பேரன், அபிராமி அம்மாவோட பையன் நான் தான், ஏன் நான் இத்தனை இடம் சொன்னாலும் நீங்கள் நம்ப மாட்டேங்கிறீங்க, நான் வந்து சென்னையில் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா இருக்கிறேன்னு தெரியுமா, உங்களுக்கு தான் தெரியுமே, நீங்கள் தான் என்னுடைய ஆபீஸ்க்கெல்லாம் வந்திருக்கிறீங்களே அப்படிங்கவும், ஆமாம் இப்படிலாம் தானே சொல்லி என்னை நம்ப வச்சிங்க, ஒழுங்கு மரியாதை உண்மை சொல்ல போறியா இல்லைன்னு கேட்கவும், அப்போ அவங்க உண்மையை சொல்லாமல் அவங்க வந்து இருந்துட்டு இருக்கும்போது இவனை சும்மா விடாதீங்க, நல்லா போட்டு வெளுத்து வாங்குங்க அப்படிங்கும்போது அப்போ இளையராஜா போட்டு அடி அடின்னு போட்டு அடிக்கிறாங்க. அடுத்து இளையராஜா வந்து நான் சொல்லியிருந்தேன் நான் பாட்டியோட பேரன் கிடையாது, நான் நடிக்கிறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு இளையராஜா வந்து உண்மையை போட்டு உடைச்சிருந்தாங்க. உடனே இதை கேட்டதுமே வந்து சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ உண்மையான பேரன் யாருங்கிறது சொல்லு அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க மேடம், என்னை நடிக்கிறதுக்காக தான் வந்து அவங்க சொன்னாங்களே தவிர உண்மையிலே எனக்கு வந்து பாட்டியோட பேரை யாருங்கிறது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லவும், எங்க பாரு நீ பொய் சொல்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ உண்மை சொல்ல போறியா இல்லைன்னா திரும்பவும் போட்டு ஒன்று அடிக்கட்டுமான்னு சொல்லி கேட்கும்போது சத்தியமா எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இளையராஜா இந்த மாதிரிக்கு சொல்லவும் இதை கேட்டதுமே அப்போ இவனுக்கு வந்து உண்மையிலே தெரியாது போலுக்கு, சரி இவனை வந்து கயிறெல்லாம் கழட்டி விட்டுருங்க இவன் போகட்டும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து இளையராஜாவும் அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ இளையராஜா வந்து நினைக்கிறாங்க, எப்படியோ நம்ம கார்த்தியோட பேரை சொல்லாமல் நம்ம தப்பிச்சிட்டோம், ஆனால் அந்த விஷயத்தை பற்றி இப்போ கார்த்திகிட்ட சொல்லிட வேண்டியதா அப்படின்னு இளையராஜா பார்த்தோம்னா கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சொல்லு ராஜா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து இளையராஜா வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரிக்கு வந்து உங்கள் மாமியார் என்னை வந்து தூக்கிட்டு வந்துட்டாங்க, என்னை போட்டு அடி அடின்னு அடித்தாங்க, அடித்து நீ யாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு என்கிட்ட கேட்டாங்க, ஆனால் வந்து பாட்டியோட பேரை யாருன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டேன், அதே மாதிரிக்கு நான் நடிக்க தான் வந்தேங்கிற உண்மையை நான் சொல்லிட்டேன், என்னால் அடி வலியை தாங்க முடியல, அதனால தான் நான் உண்மையை போட்டு உடச்சிட்டேன், ஆனால் உன்னை பற்றின எந்த உண்மையும் நான் சொல்லவே இல்லை, தயவு செய்து என்னை இங்கேருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு போ, நான் எங்கே இருக்கேனே எனக்கு தெரிய மாட்டேங்குது அப்படிங்கவும், சரி நீ எங்கே இருக்குன்னு சொல்லிக்கிட்டு அதாவது அந்த லொக்கேஷனை மட்டும் நீ எனக்கு அனுப்பிவிடு அப்படின்னு சொல்லவும் உடனே பார்த்தோம்னா அவங்க அனுப்பி விடுறாங்க. அங்கேயே இரு, நான் உன்னை காப்பா நான் வந்து உன்னை அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே இளையராஜாவை சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இளையராஜா பேசி முடிச்சுக்கிட்டு திரும்புறாங்க. திரும்பி பார்த்ததுமே அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா சாமுண்டீஸ்வரி இது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு நின்றுட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்ததுமே வந்து இளையராஜாவுக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ இவங்க வந்து கார்த்திகை கையங்குளமாக பிடிக்கிறதுக்காக இப்படிலாம் நம்மளை வந்து அதாவது தப்பிக்க விடுற மாதிரி இவங்க நம்மளை தப்பிக்க விட்டுருக்குறாங்க, நம்ம இது தெரியாம கார்த்திகிட்ட எல்லா உண்மையும் போட்டு உடைச்சிட்டோமே, இப்ப வேற கார்த்தி நம்மளை காப்பாத்துறதுக்காக இங்கிருந்து கிளம்பி அங்கிருந்து கிளம்பி வந்துட்டு இருப்பானே, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படிங்கவும் அப்ப சாமுண்டீஸ்வரி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன இளையராஜா நல்லாவே என்கிட்ட மாட்டிக்கிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், எங்க பாருங்க மேடம் நீங்க இப்படிலாம் இருப்பீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கவும், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே சத்தியம்லாம் பண்ணுனேன் எனக்கு தெரியாதுன்னு, அப்படி இருக்கும்போது இப்போ மட்டும் உனக்கு எப்படி வந்து அதாவது அவங்கள பற்றி தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இப்போ உன்னை எப்படியாவது காப்பாற்றி கூட்டிகிட்டு போகணுன்னு அந்த கிழவியோட பேரன் வரதானே செய்வான், அவன் கையங்களுமா என்கிட்ட சிக்கணும்னு தான் நான் வந்து காத்துட்டு இருக்கிறேன், இவனை அதே இடத்துல கெட்டி வைங்கடா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பார்த்தோம்னா இளையராஜா வந்து ஐயையோ நம்மளே வந்து கார்த்தி இப்படி சிக்க வச்சுட்டுமே இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல, இவங்க பிளான் பண்ணி இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இளையராஜாவை பார்த்தோம்னா அந்த சேர்லேயே வந்து கயிறெல்லாம் வச்சு அவங்க கையங்களெல்லாம் வச்சு கட்டி வச்சிருந்தாங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியும் அந்த கிழவியோட பேர் அங்கே வந்து தான் தீரணும், அவன் வரட்டும், அவனுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அவன் வரும்போது நம்ம எல்லாரும் ஒளிஞ்சிருக்கணும், அதனால ஒளிஞ்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது இங்கே பார்த்தோம்னா சிவனாண்டியும் அவங்க இது சந்திரகலாவும் தான் காட்டுறாங்க. அப்போ சிவனாண்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சந்திரா நான் ஆளெல்லாம் அனுப்பி விட்டேன், ஆனா இளையராஜாவை யாரோ வந்து தூக்கிட்டு போயிருக்கிறாங்க, ஆனா யாருன்னு தான் தெரியல அப்படிங்கும்போது என்னங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமா நம்ம ஆளுங்க அவனை வந்து கண்டுபிடிச்சிட்டு அவனை தூக்குறதுக்காக போகும்போது ஒரு வேன்ல வந்து அவனை வந்து வேற யாரோ வந்து தூக்கிட்டு போயிருக்கிறாங்க, ஆனால் அது யாருன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே சந்திரகலா வந்து ரொம்பவே குழப்பத்தோட இருக்கிறாங்க. என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க, அப்படி யார் தூக்கி இருப்பாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் குழப்பத்தோட இருக்கவும் அடுத்தது அங்கே பார்த்தோம்னா கார்த்தி வந்து ரேவதி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, உங்க அம்மாவுக்கு என்னை பத்தின சந்தேகம் அதிகமாகவே வந்துருச்சுது, அதனால தான் அவங்க இந்த மாதிரிலாம் வந்து நான் வந்து யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக நேற்றுக்கு பாட்டி வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. எப்படியோ நான் அவங்ககிட்ட கையும் குளமா சிக்க தான் போகிறேன், ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த கோயில் கும்பாபிஷேகம் நல்லபடியாகவே முடிஞ்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து ரேவதி ரொம்பவே சோகத்தோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. என்ன ரேவதி என்னாச்சு அப்படிங்கும்போது, இல்லை அப்படி நீ வந்து அம்மா கிட்ட சிக்கும் போது என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல, அதை நினைச்சாலே எனக்கு பயமா இருக்குது. அப்படியே அம்மா வந்து உன்னை கண்டுபிடிக்காட்டாலும் ஆனால் நீ வந்து அம்மா கிட்ட உண்மையை சொல்ல போறேன்னு இருக்கிற, இப்போ என்னெல்லாம் நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும் அந்த நேரத்துல தான் இளையராஜா இப்படி வந்து கார்த்திக்கு ஃபோன் பேசவும் அப்போ இளையராஜாவை எப்படியாவது காப்பாற்றி கூட்டிட்டு வரணும்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி அங்கேருந்து கிளம்புறாங்க. இங்கே பார்த்தோம்னா இளையராஜா வந்து அவங்களுக்குள்ளே பேசிட்டு இருக்கிறாங்க. ஐயோ கார்த்தி இங்கே வந்துடாத கார்த்தி, நீங்கள் வந்துட்டேன்னா நீ தான் வந்து அதாவது பாட்டியோட பேரங்கிற உண்மையை வந்து கண்டுபிடிச்சிருவாங்க உங்க அத்தை, எனக்கு தெரியாமையே வந்து இப்படிலாம் நான் பண்ணிட்டேனே, என்னால தானே இப்போ நீ மாட்டிக்க போற, ஐயோ கார்த்தி நீ வந்துடாத கார்த்தி, இப்போ எப்படியாவது வந்து கார்த்திகிட்ட இதை பத்தி தெரியப்படுத்தணுமே, இப்போ என்ன பண்றதுக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க இளையராஜா வந்து தன்னுடைய மொபைலை வந்து அவங்க ஃபேண்ட் பாக்கெட்ல வச்சிருக்கிறாங்க. அப்போ அப்படியே வந்து அவங்க எடுக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்க கையில வந்து கயிறு வச்சு கட்டி வச்சிருக்கனால அவங்களால எடுக்க முடியல. எப்படியாவது வந்து இப்போ மெசேஜ் வந்து அனுப்பி விடணுமே, கார்த்திங் வர விடாம பண்ணணுமென்னு சொல்லிக்கிட்டு ஒரு பக்கம் பார்த்தோம்னா இளையராஜா வந்து மொபைல் எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே ஆவலோட காத்துட்டு இருக்கிறாங்க. அந்த கிழவியோட பேரன் யாருங்கிறத இன்னைக்கு அதோட முடிஞ்சு போச்சுது, அவன் வரட்டும், அவனுக்காக தானே நான் இத்தனை நாள் நான் காத்துட்டு இருக்கிறேன், அவன் யாருன்னு மட்டும் எனக்கு தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி ரொம்பவே ஆவலோட காத்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சிவனாண்டியும் அவங்க சந்திரகலா வந்து யார் இந்த இளையராஜாவை தூக்கிட்டு போனாங்கன்னு தெரியல, நம்மளுக்கு தெரியாம யார் இன்னொருத்தவங்க இருக்காங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்பவே குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் மேல பார்த்தோம்னா ரோஹிணி தான் காட்டுறாங்க. ரோஹிணி வந்து தன்னுடைய கையில இருக்கிற மொபைலை வந்து அவங்க ஆன் பண்றாங்க. அப்ப அவங்களுக்கு ஆன் பண்ணவே முடியல. அப்போ வந்து மயில் வாகனத்துல கொடுக்குறாங்க, என்னங்க இந்த மொபைலை ஆன் பண்ணவே முடியல, நீங்க வந்து அதை ஓப்பன் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லவும் ஒரு மொபைலை கூட உன்னால ஆன் பண்ண முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனம் பார்த்தோம்னா அந்த மொபைலை வந்து அவங்க ஆன் பண்ணி பார்த்துட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்களாலே முடியல. என்னது அன்னைக்கு வந்து ஒர்க் ஆச்சுது, இன்னைக்கு ஒர்க் ஆகாம இருக்குது, சரி நான் மொபைல் கடையிலே போய் நான் வந்து அது வந்து ஆன் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் வாகனம் பார்த்தோம்னா அந்த ஃபோனை எடுத்துட்டு அவங்க போறாங்க. இப்படி ரொம்பவே விறுவிறுப்பா எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.